Karur சம்பவத்தில் 41 பேர் இறந்தது பற்றி சிபிஐ விசாரித்து வருகிறது. எஸ்பி பிரவீன்குமார் தலைமையிலான சிபிஐ அதிகாரிகள் கடந்த 5 நாட்களுக்கு முன் வேலுச்சாமிபுரத்தில் சம்பவம் நடந்த இடத்தை 3D laser scanner உதவியுடன் அளவீடு செய்யும் பணியில் ஈடுபட்டனர். அதன் தொடர்ச்சியாக கரூர் சுற்றுலா மாளிகையில் தங்கியுள்ள சிபிஐ அதிகாரிகள் வேலுச்சாமிபுரம் பகுதியைச் சேர்ந்த வியாபாரிகள், பொதுமக்கள் என இதுவரை 25க்கும் மேற்பட்டவர்களிடம் விசாரணை நடத்தினர். சம்பவத்தன்று வேலுச்சாமிபுரத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த 12 போலீஸ்காரர்கள் மற்றும் 7 சப் இன்ஸ்பெக்டர்களிடம் சிபிஐ அதிகாரிகள் நேற்று விசாரணை நடத்தினர். அதன் தொடர்ச்சியாக இன்று தனியார் ஆம்புலன்ஸ் உரிமையாளர்கள், டிரைவர்கள் சிபிஐ அதிகாரிகள் முன்பு விசாரணைக்கு ஆஜராகினர். கரூர் சம்பவத்தின் போது 70க்கும் மேற்பட்ட அரசு மற்றும் தனியார் ஆம்புலன்ஸ்கள் பாதிக்கப்பட்டவர்களை மருத்துவமனைக்கு ஏற்றிச் சென்றன. அதில் 6 உரிமையாளர்கள், 5 டிரைவர்கள் என 11 பேரிடம் சிபிஐ அதிகாரிகள் இன்று விசாரித்தனர். 11 பேருக்கும் போன் மூலம் அழைப்பு விடுக்கப்பட்டு சிபிஐ அலுவலகத்துக்கு வரவழைக்கப்பட்டனர். அதன் பிறகே அவர்களிடம் சம்மன் வழங்கப்பட்டது. முதலில் பாதிக்கப்பட்ட நபர்களை மீட்கும் பணிக்காக சென்ற ஆம்புலன்ஸ் வாகனங்களின் ஓட்டுநர்கள், உரிமையாளர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டது. வேலுச்சாமிபுரத்திற்கு செல்ல முடியாத ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களிடமும் விசாரணை நடத்தப்பட்டது. ஆம்புலன்ஸ் உரிமம், சம்பவ தினத்தன்று வாகனங்கள் இருந்த இடம், அழைப்பு எங்கிருந்து வந்தது என்பன போன்ற விவரங்கள் குறித்து விசாரிக்கப்பட்டது. எத்தனை பேரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றீர்கள், அதில் இறந்தவர்கள் எத்தனை பேர், காயமடைந்தவர்கள் எத்தனை பேர், எந்த இடத்திலிருந்து ஏற்றிச் சென்றீர்கள் என பல கேள்விகளை கேட்டு விசாரித்தனர். விஜய் பேசிக் கொண்டிருந்த போது திடீரென ஆம்புலன்ஸ்கள் கூட்டத்தில் புகுந்தது ஏன் என எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட சில தலைவர்கள் சந்தேகம் கிளப்பி இருந்த நிலையில் இன்று நடத்தப்பட்ட விசாரணை முக்கியத்துவம் பெறுகிறது. 3 மணி நேரத்திற்கு மேலாக விசாரணை நடத்தப்பட்டது. அவர்கள் கூறிய தகவல்களை அதிகாரிகள் பதிவு செய்தனர். தேவைப்பட்டால் மீண்டும் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என கூறி ஆம்புலன்ஸ் டிரைவர்கள், உரிமையாளர்களை சிபிஐ அதிகாரிகள் அனுப்பி வைத்தனர்.